நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் பென்ஷனர்களுக்கு 6000 ரூபாய், அரசு ஊழியர்களுக்கு 20,000 ரூபாய் திடீர் சலுகை மாற்றம் Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த அரசு ஊழியர்களுக்கு 20,000 ரூபாய் எதன் அடிப்படையில் வழங்கப்படுகிறது, அதேபோல் பென்ஷனர்களுக்கு 6000 ரூபாய் எதன் அடிப்படையில் வழங்கப்படுகிறது, முன்பு வழங்கப்பட்ட தொகையை விட கூடுதலாக வழங்கப்படுகிறதா, இந்த தொகை கிடைக்கக்கூடிய சலுகைகளில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள், முன்னாள் அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு சலுகைகளை அறிவித்துள்ளார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னால் கிராம பணியமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசு தொகை 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் 4,71,000 ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் அரசிற்கு ஏற்படும் கூடுதல் செலவினம் சுமார் 24 கோடி ரூபாயாக இருக்கும். ஓய்வூதியதாரர்கள் குடும்பத்தினருடன் பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் 4000 ரூபாயிலிருந்து 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் 52,000 ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர். இதனால் 10 கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவர்களுடைய குடும்பத்தினருடன் பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடிடும் வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் 10,000 ரூபாய் பண்டிகை கால முன்பணம் தற்போது 20,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 8 லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். 1/1/2025 முதல் 2 விழுக்காடு அகவிலைப்படியை மத்திய அரசு அலுவலர்களுக்கு உயர்த்தி வழங்க அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர்களுக்கும் 1/1/2025 முதல் அகவிலைப்படி 2 விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும். இந்த அகவிலைப்படி உயர்வால் சுமார் 16 லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இந்த உயர்வை நடைமுறைப்படுத்த ஆண்டு ஒன்றிற்கு 1252 கோடி ரூபாய் கூடுதல் நிதி செலவிடப்படும். அரசு பணியாளர்களுடைய குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதில் அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது. இதன் அடிப்படையில் அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு லட்சம் ரூபாயாகவும், கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில 50,000 ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும். இந்த கல்வி முன்பணம் உயர்வால் தங்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில விரும்பும் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பணிக்காலத்தின் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணமாக இதுவரை பெண் ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் மற்றும் ஆண்களுக்கு 6,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இதை பல மடங்கு உயர்த்தி அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் பொதுவாக 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும் சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன் இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் எல்லாருக்கும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.